Health times now viewers அனைவருக்கும் வணக்கம். வாழ்வியல் மற்றும் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்லக்ஷ்மி கனகராஜ். கடந்த பனிரெண்டு வருடங்களாக வாழ்வியல் முறைகளோடு அக்குபஞ்சர் சிகிச்சையும் கொடுத்து வருகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கருப்பையில் ஏற்படக்கூடிய நீர்க்கட்டி மற்றும் நார்க்கட்டிகள். இதற்கான காரணமும் தீர்வையும் பார்க்கலாம். இப்போ இந்த நீர்க்கட்டி நார்க்கட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது கருப்பையில் தோன்றக்கூடிய கட்டிகள், இது இதனால காரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் தான் முக்கியமாக பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய உணவு முறைகள் அப்படிங்கிறது மிகவும் தவறான ஒரு உணவு பழக்க வழக்கங்களும் இன்னைக்கு கண்ட கண்ட நேரங்களில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நேரம் அப்படிங்கிறதே கிடையாது. ரொம்ப லேட் நைட்டில் சாப்பிட்றது, காலை உணவுகளை தவிர்க்கிறது, அதே மாதிரி எந்த உணவுகள் பார்த்து பிடிச்சிருக்குதோ அந்த உணவுகள் எல்லாம் சாப்பிட்றது, ஆரோக்கியத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிறத விட ஆசைப்பட்டு சாப்பிட்றது நிறைய. இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய பெருகி வந்துருச்சு, ஜங்க் ஃபுட் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்துருச்சு. பிராய்லர் சிக்கன் அடிக்கடி நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் நம்ம வந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்கிற பழக்கம் இன்னைக்கு பெண்கள் பெண் குழந்தைகள்கிட்ட நிறைய இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரியான நச்சு உணவுகள் அப்படின்னு சொல்லுவோம், கழிவுகள் அதிகமாக உடலில் தேங்க ஆரம்பிக்குது. இந்த கழிவுகள் கருப்பையில் வந்து கட்டிகளை ஏற்படுத்துது. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், கூல் ட்ரிங்க்ஸ் வகைகள், டின்ல அடைக்கப்பட்டது, இது எல்லாமே இன்னைக்கு ரசாயனங்கள் தான். ஒரு உணவை ப்ரிசர்வேட்டிவ் பண்ணணும் அப்படின்னா ரசாயனங்கள் இல்லாமல் பண்ண முடியாது. அப்போ இந்த ரசாயனங்களால் ப்ரிசர்வேட்டிவ் பண்ணப்பட்ட அந்த பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், டின்ல அடைக்கப்பட்ட உணவுகள், துரித உணவுகள், இந்த மாதிரி எல்லா உணவுகளையும் நம்ம தேவையில்லாத உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலில் கழிவுகள் அங்கங்கேயும் தேங்க ஆரம்பிக்குது. இந்த கழிவுகள் நச்சுக்கள் கட்டிகளாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் நைன்டி பர்சன்ட் இருக்குது. இதுதான் கருப்பையில் கட்டிகள் உருவாகிறதுக்கு உணவு முறைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கும் பொழுது காரணமாக இருக்குது. இப்போ வாழ்வியல் முறைகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த வாழ்வியல் முறைகள் அப்படிங்கும்பொழுது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அன்றைய காலகட்டங்களில் பெண்கள் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுறதுலேருந்து, கூட்டுறதுலேருந்து, ஒரு அமர்ந்த நிலையில் உட்காந்து பாத்திரம் விளக்குறதுலேருந்து, சமையல் பண்ணுறதுலேருந்து பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி ஒரு வேலைகள் நம்மக்கிட்ட இல்லை. எல்லாமே நின்றுக்கிட்டே தான் சமைச்சிட்ருக்கோம், நின்றுக்கிட்டே தான் எல்லா வேலைகளும் பரபரப்பாக முடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். அப்போ இடுப்புக்கான ஒரு பயிற்சி இயக்கங்கள் இல்லை. இடுப்பு எந்த அளவுக்கு இடுப்புக்கு நம்ம வந்து பயிற்சி கொடுக்குறோம், இடுப்பு எந்த அளவுக்கு இயக்கம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த இடுப்பு பகுதி அப்படின்னு சொல்கிறது நம்ம கிட்னியோட ஒரு பகுதி. அந்த கிட்னியோட இயக்கம் சரியாக இருக்கணும். கிட்னியோட இயக்கம் சரியாக இருந்தாலே கருப்பை சரியாக இருக்கும். முக்கியமாக கிட்னிக்கும் கருப்பைக்கும் ரிலேட்டடான ஒரு விஷயம். அப்போ கிட்னி சரியாக இருந்தது, கிட்னியின் சக்தி ஓட்டம் சரியாக இருந்ததுன்னா அதனுடைய சக்தி கருப்பைக்கு கிடைத்து கருப்பை பலமாக இருக்கும். கருப்பையில் இந்த மாதிரி நோய்கள் வருவது தவிர்க்கப்படும். இந்த கருப்பை பலம் பெறுறதுக்கும் தான் அன்னைக்கு இடுப்புகளுக்கான வேலைகள் எல்லாம் நிறைய இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம அந்த வேலைகள் இல்லை அப்படின்னாலும் அதற்கான பயிற்சிகள், யோக பயிற்சி, எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம வந்து முறைப்படி செய்யணும். கண்டிப்பாக மாதவிடாய் கோளாறு இருக்கிறவங்க தொடர்ந்து வாக்கிங் போங்க. இந்த நடைப்பயிற்சியை நம்ம தொடர்ந்து மேற்கொள்ளும் பொழுது இந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள், மாதவிடாயில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அனைத்தையுமே ஓரளவுக்கு நம்ம தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த உணவு முறைகள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி இந்த வாழ்வியல் முறைகள் ரெண்டுத்தையுமே சம பங்கா நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அடுத்ததா நீரிழிவு போன்ற இந்த சர்க்கரை நோய்களை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அதற்கான உணவு முறைகளை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு மருந்துகளை சரியான முறையில் எடுத்துக்கிட்டு அந்த நோயை தீர்க்கறதுக்கு பார்க்கணும். நோய்களை தீவிரப்படுத்திட்டு போகும் பொழுதும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசியாக நம்ம பார்க்கறது ஜெனட்டிக், பரம்பரையாக வரக்கூடிய இந்த மாதிரி நோய்கள். அத்தைக்கு இருக்கு, பாட்டிக்கு இருந்தது, அம்மாவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பரம்பரையாக இந்த நோய்கள் யாருக்காவது இந்த நார்த்திசு கட்டிகள் இருந்தது அப்படின்னாக்கா அது பரம்பரையாகவும் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஹார்மோன்ல மாற்றங்கள், சீரற்ற நிலை இருக்கும் பொழுது மாதவிடாயில் மாற்றம், மாதவிடாயில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், தாமதமான மாதவிடாய், ஒழுங்கற்ற மாதவிடாய், மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய அதீத உதிரப்போக்கு, குறைவான உதிரப்போக்கு, உதிரப்போக்கே இல்லாத நிலை ஏற்படுறது, வலியுடன் கூடிய ஒரு அதிக வலி, தாங்கக்கூடிய வலி இல்லாமல் அது அதிகமான வலி ஏற்படக்கூடிய. இப்போ அந்த மாதவிடாய் சமயங்களில் நம்ம கருப்பை வந்து சுருங்கி விரியும் தன்மை உடையது. சுருங்கி விரிந்தால்தான் அதுலேருந்து ரத்தம் வெளியேறும். அப்போ அந்த சுருங்கி விரிகிற தன்மையே இல்லாததுனால தான் என்ன ஆகுதுன்னா அதிகமான வலிகள் ஏற்படுறது. இந்த மாதிரியான கட்டிகள் அங்கே உள்ளே இருக்கும் பொழுது அந்த சுருங்கி விரியும் போது அந்த கட்டிகளில் வந்து அழுத்தம் ஏற்படுறதுனால அதிகமான வலியும் அது அதிகமான ப்ளீடிங், ரத்தப்போக்கு அப்படிங்கிறதும் இது ஏற்படுது. அப்போ இந்த வலிகளுக்காக நம்ம வலி நிவாரணங்கள் தேடுறது இல்லாமல் இயற்கையான முறைகளில் அந்த வலிகளை குறைச்சிக்கணும். நம்ம வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு டேப்லெட்டை போட்டு அந்த வலியை நிப்பாட்டணும் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக கட்டி வர்றதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ரத்தப்போக்கை நிறுத்தக்கூடாது, அது கழிவு வெளியேறுது, அதை நிறுத்தக்கூடாது. அதிகமாக உதிரப்போக்கு போகுது, ரொம்ப அதிகமாக வலி இருக்குன்னு அதை நிறுத்தக்கூடாது, கழிவுகள் வெளியேறணும். அப்போ இயற்கையான முறையில் அந்த வலிகளை சரி பண்ணிக்கிறதுக்கும் கழிவுகளை வெளியேற்றத்துக்கும் வாய்ப்பு வாய்ப்பு கொடுக்கணும். இயற்கையான முறையில் இந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு வசம்பு அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த வசம்பை வாங்கிட்டு வந்து விளக்கு இருக்கு இல்லையா, விளக்கில் காட்டி நல்லா சுட்டு கறியாக்கி அந்த கறியை வெந்நீரில் நல்லா இழைச்சிட்டு அதை தொப்பில் சுற்றி அப்ளை பண்ணிக்கணும். அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கும் பொழுது வலி குறையும், வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் கருப்பையிலிருந்து வெளியேறக்கூடியதாக இருக்கும். இந்த வலிகளை குறைக்கிறதுக்கு லைட்டாக ஒரு ஹாட் பேக் ஒத்தர மாதிரி லேசாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சீரகத்தை கொதிக்க வச்சு அந்த சீரக நீரை அன்று முழுவதும் குடிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த வலிகள்லேருந்து நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அக்குப்ரெஷர் பாயிண்ட், அதாவது நம்ம சுருங்கி விரிகிற அந்த தன்மை வந்து கருப்பைக்கு இல்லாமல் இருக்கும். ஏன்னா கருப்பை பலமின்மை, அந்த பலமின்மைக்கு காரணம் சிறுநீரகமும் ஒரு காரணம். அப்போ அந்த பலம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது அக்கு ப்ரெஷரில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கைகளில் ஆள்காட்டி விரல், கட்டை விரல் இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த புள்ளி எல்ஐ ஃபோர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புள்ளியில் நம்ம ஒரு அழுத்தம் பத்து நிமிஷம் நம்ம அழுத்தம் கொடுத்துட்டே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கருப்பை நன்கு சுருங்கி விரியும் தன்மையுடையதாக இருக்கும். அதுலேருந்து போகிற பிளட்டு வந்து ஃப்ளோவாக சரியான விகிதத்தில் போய் சேரும். அதனால் இந்த வலிகள், மாதவிடாய் சார்ந்த வலிகளை குறைக்கும், தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றும். அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நம்ம தற்காத்து கொள்ள ப்ரிவென்ஷனாக நம்ம என்ன பண்ணலாம், இல்லை வந்த பிறகுமே நம்ம வந்து இந்த மாதிரி முறைகளை வழிபடுத்திட்டு வந்தோம்னா நிச்சயமாக இதிலிருந்து தவிர்க்கப்படலாம். இப்போ இதற்கான பயிற்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம எக்ஸசைஸ் இடுப்புக்கான பயிற்சிகள்லாம் பாருங்கள். இடுப்பு குளியல்னு சொல்கிற டப்பில் வந்து இடுப்பளவுக்கு ஒரு வெது வெதுப்பான வெந்நீரில் உட்காந்து குளிக்கிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இடுப்பு சார்ந்த அனைத்து பயிற்சிகளையும் இடுப்பை முழுசாக இயக்கக்கூடிய பயிற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம தவிர்த்துக்க முடியும். அதன் பிறகு உணவுன்னு சொல்லும் பொழுது துவர்ப்பு சுவை கண்டிப்பாக இதுக்கு தேவை. இந்த துவர்ப்பு சுவை பார்த்தீங்கன்னா வாழைப்பூவில் இருக்குது. வாழைப்பூ வாரத்துக்கு ரெண்டு நாளாவது ஒரு கூட்டு, பொரியல் அல்லது இடித்து மோரோட கலந்து குடிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம். வாழைத்தண்டு, இந்த கருப்பை சார்ந்த கட்டிகள் வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக தினமுமே ஒரு மாதுளம் பழம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம், இன்னைக்கு உடல் சூடு தான் இதற்கெல்லாம் முக்கியமாக காரணம். அந்த உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான இளநீர், மோர் இந்த மாதிரி உணவு வகைகளில் உள்ளுக்கு எடுத்துக்கிறதும் சரி, அதே மாதிரி எண்ணெய் தேய்த்து குளித்தல். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற யாருக்குமே கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் வருவதில்லை. முக்கியமாக இந்த நீர்க்கட்டி, நார்க்கட்டி போன்ற பிரச்சனைகள் வராது. இந்த ஹார்மோனை ஒழுங்குபடுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது எண்ணெய் குளியல் தான். அதனால எண்ணெய் குளியலை அவசியம் எடுத்துக்கோங்க. இந்த ஹார்மோனை சீர்படுத்துறதுக்கான உணவுகள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, இது ரெண்டுமே உணவுல நம்ம ஒரு கஞ்சி மாதிரி டெய்லியுமே வச்சு கொடுக்கலாம். கொடுக்கும் பொழுது இந்த கருப்பை பலப்படும், இடுப்பெலும்புகள் பலப்படும். பெண்களுக்கு இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சீராக இருக்கும். உணவுகள் வந்து பாரம்பரிய அரிசி, சிறுதானிய உணவுகள், கைக்குத்தல் அரிசி இதெல்லாம் பயன்படுத்துங்க. முக்கியமாக முளைக்கட்டிய தானியங்கள். முளைக்கட்டிய தானியங்களை நம்ம எவ்வளோ தூரம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் நல்லா சுரக்கும், விட்டமின் இ நல்லா கிடைக்கும். அதனால் குழந்தை பேறு அப்படிங்கிறதும் எளிதாக இருக்கும். இந்த மாதிரி மாதவிடாய் சார்ந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறத முற்றிலும் தவிர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.